கொரோனா காலத்தில் கோவை மாவட்ட தொழில் நிறுவனங்களை 2 லட்சம் கோடி ரூபாய் நிதி அளித்து மீட்டதாக கூறிய பிரதமரின் கூற்று முழு பொய் என்று தொழில் முனைவோர் குற்றம் சாட்டியுள்ளனர். தங்கள் தொழில் ஜிஎஸ்டியால் மிகவும் நலிவுற்று உள்ளதாக அவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். கோவை மேட்டுப்பாளையத்தில் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, கொரோனா காலத்தில் கோவை மாவட்ட தொழில்துறையை மீட்டதாக பெருமிதத்துடன் தெரிவித்தார். தொழில்துறை நெருக்கடியில் இருந்தபோது 2 லட்சம் கோடி ரூபாய் நிதி உதவி அளித்து தாம் மீட்டதாகவும், ஆனால் மின் கட்டணத்தை உயர்த்தி அந்த துறையை தமிழ்நாடு அரசு நெருக்கடிக்கு உள்ளாக்கியதாகவும் பிரதமர் மோடி பேசினார். பிரதமரின் இந்த பேச்சில் உண்மை இல்லை என்று கூறியுள்ள தொழில் முனைவோர்கள், ஒன்றிய அரசு நிதி அறிவித்த போதும் தங்களுக்கு பணம் கிடைக்கவில்லை என்று விளக்கம் அளித்துள்ளனர். கொரோனா கால கடனுதவி திட்டமானது பெரு முதலாளிகளுக்கு மட்டுமே உதவியதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். ஜிஎஸ்டி, பண மதிப்பிழப்பு நடவடிக்கை, மூலப்பொருட்கள் விலையேற்றம், தவறான ஏற்றுமதி இறக்குமதி கொள்கை போன்றவையே தங்கள் தொழில் நலிவடைய காரணம் என்று கோவை தொழில் முனைவோர் தெரிவித்துள்ளனர்.
சிறுதொழில் உற்பத்திக்கு 18% நீடித்ததாலும் அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், நீங்கள் இந்த என்ன கேட்டிங்கன்னா ஜிஎஸ்டி அமலாக்கத்துக்கு பின்பு இவர்கள் அதுக்குள்ளே வைத்திருக்க சிக்கல் 30 நாட்களுக்கு பணம் வாங்கி கட்டவில்லை என்றால் எங்களுடைய தொழிலை முடக்கின்ற அளவுக்கு வந்து அந்த ஜிஎஸ்டி கவுன்சில் நடவடிக்கை எடுத்து பல்லாயிரக்கணக்கான தொழில்கள் முடக்கப்பட்டது தான் இந்த ஜிஎஸ்டி நாங்கள் கண்ட அனுபவம். எங்களுடைய குரல் கேட்கவே இல்லை என்பதுதான் வேதனையாக இருக்கிறது.
தொழில் மீட்டுறதுக்கு கடன் கொடுத்தேன்னு சொல்கிறது வந்துங்க பெரிய பெரிய கம்பெனிஸ் அவங்க வந்து வாங்கியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 20% வாங்குனது அதெல்லாம் வந்து கார்ப்பரேட் கம்பெனிங்க கடன் வாங்கி அவங்க தொழில் நடத்திட்டாங்க. இந்த குறுந்தொழில் எம்எஸ்எம்இ அப்படிங்கிறது எம்எஸ்எம்இக்குள்ள கீழே வர தொழிற்சாலைகள்லாம் யாருக்குமே கடன் கிடைக்கலன்னு நான் ஆணித்தரமாக சொல்ல முடியும். ஏன்னா அதுக்காக பல காலங்கள் நாங்கள் பின்னாடி அலைஞ்சு பார்த்துருக்கோம். என்னை மாதிரி நிறைய தொழில் முனைவோர்கள் வந்து அலைஞ்சாங்க, யாருக்கும் கிடைக்கல. அதுதான் உண்மை.
18% ஜிஎஸ்டி வரி தங்கள் தொழிலை கடுமையாக வாட்டி வதைத்திருப்பதாக கோவை மாவட்ட தொழில் முனைவோர் வேதனையுடன் தெரிவித்துள்ளனர். ஆனால் தற்பொழுது மின்சாரத்தினால் கோயம்புத்தூர் தொழில் முனைவோர் கடும் நெருக்கடிக்கு உள்ளாகி இருப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்திருப்பது வேடிக்கையானது என அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.